Chennai யில் இவ்வளோ பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்ததுக்கு காரணமே வந்துட்டு ஜல்லிக்கட்டு தான். அந்த ஜல்லிக்கட்டை பேன் பண்ணது எந்த அமைப்புனா PETA அமைப்பு தான். அந்த PETA அமைப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு பேர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராதாராஜன் தான். ராதாராஜன் தான் வந்துட்டு நம்ம பசங்க எல்லாமே வச்சு செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, ராதாராஜன் வந்துட்டு நம்மளுடைய மாணவர்கள் எல்லாருமே பயங்கரமாக கொச்சைப்படுத்துகிற வகையில் பேசினாங்க. மேலும் வந்துட்டு ஜல்லிக்கட்டை கண்டிப்பாக நான் பேன் பண்ணியே தீர்வேன் தமிழ்நாட்டில் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் அடாபடியா இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, இவங்க நம்மளுடைய மாணவர்களை என்ன சொல்லிட்டாங்கன்னா ஃப்ரீ செக்ஸுக்காக கூட தான் வந்துட்டு இவ்வளவு கூட்டம்லாம் வந்துட்டு மெரினாமலை கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு எதிராக வந்துட்டு சோசியல் நெட்வொர்க்ல பல பேர் கருத்துக்களை தெரிவிச்சுட்டே வந்துருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, பல மாணவர்கள் இவங்களை கொஞ்சம் அசிங்கமாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இது ராதாராஜனுக்கு எப்படியோ போய் தெரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா ராதாராஜன் ரொம்ப பகிரங்கமா வந்துட்டு நான் சொன்ன கருத்து இப்படி அடித்தட்டு மக்களை கூட போய் சேரும்ன்றது எனக்கு தெரியாது, இனிவே நான் சொன்ன கருத்து வந்துட்டு பல பேர் மனசை புண்படுத்தியிருந்தா நான் அதுக்கு கண்டிப்பா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த பெல்ட்டே அடிச்சிட்டாங்க. அப்படி இருந்தாலும் இவங்க பேசின கருத்துக்கு இப்பவும் பலதரப்பட்ட பேர் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிச்சே வந்துட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் வந்துட்டு சோசியல் மீடியாலாம் வந்துட்டு ராதாராஜன் பேசினது மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, மாணவிகள்லாம் என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, பெண்களை வந்துட்டு இவ்வளோ கேவலமா பேசினா ராதாராஜன் மேல வந்துட்டு மாதர் சங்கம் எதுக்காக வந்துட்டு இன்ன வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, நம்மளோட டிடி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, டிடியை பற்றி நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க. சின்ன திரையிலேயே வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸான தொகுப்பாளினி நம்மளோட டிடி தான். டிடி ஆல்ரெடி வந்துட்டு சோசியல் வலைத்தளத்துல வந்துட்டு பயங்கர ஆக்டிவா வந்து வந்துட்டு இருப்பாங்க. அது என்னவோ தெரியலங்க, டைவர்ஸ்க்கு அப்புறமா டிடி வந்துட்டு சோசியல்ஸ்லாம் வந்துட்டு பயங்கரமா ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. தியேட்டர்ல கூட வந்துட்டு தேசிய கீதம் ஒலிக்கணும் அப்படின்றதுக்கு முதல் ஆளா வந்துட்டு செம்ம ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொன்னே நம்மளோட டிடி தான். அப்ப இதை மட்டும் சும்மா விட்டுருவாங்களா என்ன? இப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளோ வயசுல வந்துட்டு இவங்களுக்கு செக்ஸை பத்தி பேசணுமா, இவங்களுக்கு செக்ஸ்னா என்னன்னு தெரியுமா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ராதாராஜனை போட்டு கிழிச்சு எடுத்துட்டு இருக்காங்க அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல. டிடியோட இந்த போஸ்ட்டுக்கு பலதரப்பட்ட மக்கள் வந்துட்டு எல்லாருமே லைக்கும் கமெண்ட்ஸும் போட்டு வந்துட்டு இருக்காங்க டிடியை வரவேற்கிற மாதிரி. டிடி மட்டும் இல்லைங்க, பல தமிழ் சினிமா செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்துட்டு ராதாராஜனுக்கு எதிராக தான் வந்துட்டு இப்போ போஸ்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.